மக்கள் தொலைக்காட்சியின் மகத்தான நேயர்களை ஆகச் சிறந்த நிகழ்ச்சிகளை அண்மை செய்திகளை விரைவாய் கண்டுகளிக்க செறிவூட்டப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட மக்கள் தொலைக்காட்சியின் செயலியை ஆண்ட்ராய்டு பயன்பாட்டாளர்கள் கூகுள் பிளே இருந்து தரவிறக்கம் செய்யுங்கள் தரமான தமிழ் நிகழ்ச்சிகளை தங்கு தடை ஏதுமின்றி இலவசமாய் கண்டுகளியுங்கள் வணக்கம் கற்பது தமிழ் நிகழ்வில் குரலின் குரல் தினம் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம் கோபம் நம்ம நினைச்சது நடக்கலைன்னா பயங்கரமாக கோபம் வருது அந்த கோபம் நல்லதா நல்லதில்லைன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க இந்த டென்ஷன் ஒரு வார்த்தை இருக்குது ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒரு வார்த்தை இருக்குது இதெல்லாம் உங்களுக்கு அர்த்தம் தெரியும் இதெல்லாம் வரலாமா வரக்கூடாது வருதே அதை மாத்திக்கணும் தான் அது நல்லது குணமென்னும் குன்று ஏறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது நல்ல குணம் அதுதானங்க முக்கியம் பணம் முக்கியமா குணம் முக்கியமா ரெண்டும் முக்கியம் ஆனா ரொம்ப முக்கியம் குணம் அப்படிங்கறத எல்லாரும் சொல்லுவாங்க பணம் இல்லாம போனா வாழ்க்கை நரகமாயிடும் பணம் இருந்துட்டால் மட்டுமே வாழ்க்கை ஆகிடாது ஆனால் குணம் எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளோ வா வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் அப்போ குணங்கிறது ஒரு குன்று மாதிரி குன்றுன்னா தெரியும் உங்களுக்கு ஹில்லக் அப்படிமாங்க இல்லையா குன்று மேலே ஏறி நின்னா நீங்கள் மற்றவங்கள விட உயரமாக இருப்பீங்க இல்லைங்களா அப்போ மற்றவங்களை விட உயரமாக இருக்கணும்னா உங்களுக்கு குணம் அதிகமாக இருக்கணும் நல்ல குணம் படைத்தவர்கள் கோபப்படுவாங்க ஆனா உடனே மாறிடுவாங்க ரொம்ப நேரம் அந்த கோபத்தை மனசுல வச்சுக்கிட்டு கோபத்தை மனசுங்கிற வங்கியில வைப்பு நிதியா போட்டீங்கன்னா அது குரோதமாக மாறிடும் அது நல்லதில்லை என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள் கேட்டு பாருங்க தயவு செய்து ஒன்றை நல்லா அழுத்தி பதிய வச்சுக்கோங்க கோபம் அதுவாக வருது பாரதியார் கூட என்ன சொல்லியிருக்கார் ரவுத்ரம் பழகு ரௌத்ரம்னா கோபம் புதிய ஆத்தி சூடி அப்படின்னு பாரதியார் எழுதியிருக்கார் மகாகவி படிச்சு பாருங்க ரவுத்ரம் கோபம் பழகு அதாவது ரௌத்ரம் பழகுனா கோபத்தை அடக்கியாள கற்றுக்கொள் அதாவது கோபப்படாம இருக்க கத்துக்கோ கோபத்தை வெளிப்படுத்துகிறது இனிமையாக வெளிப்படுத்து வார்த்தைகளை உற்றாதீங்க கோபத்தில் பல பேர் கண்டபடி அப்போ என்ன பெரிய பிரச்சனை ஆயிடும் அதனால கோபப்படாதீங்க கோபம் வருது இல்லை கோபப்படுற மாதிரி செய்யறாங்கல்ல அதை எப்படி பண்றது வெளிப்படுத்துறது அப்படின்னா இனிமையான சொற்களால் வெளிப்படுத்துங்க இப்போ புல்லை தின்னுட்டு பசுமாடு பாலை தருது அந்த மாதிரி மற்றவங்க நம்மளை கோபப்படுத்துகிறாங்களா அந்த அந்த செய்கையை வெளிப்படுத்துறது சந்தோஷமாக வெளிப்படுத்துங்க இயல்பாக வெளிப்படுத்துங்க அப்படிங்கிறது தான் கான்செப்ட் குணம் என்னும் குன்று ஏறி நிற்கணுமா அப்படின்னா கோபத்தை மனசுலையே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது வெளிப்படுத்துறதும் சில பேர் சொல்லுவாங்க எனக்கு கோபம் வந்துச்சு எனக்கு கண்ணு மண்ணு தெரியாது கண்ணும் மண்ணும் தெரியலன்னா அப்புறம் விபத்து தான் வரும் கண்ணும் தெரியணும் நீங்கள் ஓடுகிற பொழுது ஓட்டுகிற பொழுது எதிரில் இருக்கிற மண்ணும் தெரியணும் கண் மண்ணு தெரியாமல் பேசிவிடுவேன் பயங்கரமாக பேசிடுவேன் அப்புறம் அப்படி பேசுனீங்கன்னா விபத்தாயிடும் வாழ்க்கையிலையும் விபத்து வரும் சாலையிலையும் விபத்து வரும் எனவே கண்ணு மண்ணு தெரியாமல்லாம் பேசக்கூடாது அதுக்கு பேர் தான் புலன் அடக்கம்ிய வடு போல மாறுமே சான்றோர் கொள்ளும் சினம்பாங்க அதாவது கோபத்தை நீங்க ரொம்ப நாளைக்கு மனசில் போட்டுக்க கூடாதுங்கிறதையும் சொன்னோம் வெளிப்படுத்துறது இனிமையா வெளிப்படுத்தணுங்கிறதையும் சொன்னோம் அது ஒரு பயிற்சி அது ஒரு பயிற்சி உடனே வந்துடாது பல பேர் பாருங்க ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட இருந்தார் இந்த மனிதர் வந்து ரொம்ப கோபக்காரர் அவர் சொன்னார் இவர்கிட்ட இப்பெல்லாம் நான் கோபமே படுறதில்லை நான் ரொம்ப திருந்திட்டேன் நான் ரொம்ப சாந்தமாயிட்டேன்னார் உடனே இவர் அப்படிங்களா பக்கத்து வீட்டுக்காரர் நீங்கள் ரொம்ப பயங்கரமான கோபக்காரர்னு சொன்னார் அப்படின்னர் உடனே கோபமெல்லாம் விட்டுட்டேன்னு சொன்ன இவர் அப்படியா சொன்னார் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் இதே போய் பார்த்து அவரை பரட்டிடுறனர் அப்போ என்ன அர்த்தம் கோபம் இன்னும் இவருக்கு போகலன்னு அர்த்தம் இந்த கோபத்தினால் வருகிற விளைவுகள் ஒன்று பெரிய பிரச்சனை வாழ்க்கையில் உடல் நலத்திற்கு இரத்த அழுத்தம் அதிகமாகிடும் உங்களுக்கு இரத்த அழுத்தம் எவ்வளோ இருக்கணும் மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்க நூற்றி இருபது கீழே எண்பது இதயம் சுருங்கி விரிகிற பொழுது சுருங்கும் பொழுது ஒரு அழுத்தம் விரியும் பொழுது ஒரு அழுத்தம் அதாவது பாதரச மாணியில பார்க்கறது அது அதை பற்றி மருத்துவர்கள்ட்ட கேளுங்க விளக்கமா சொல்லுவாங்க அந்த ரத்த அழுத்தம் குறைந்தாலும் நல்லதில்லை அதிகமானாலும் நல்லதில்லை அதுக்காக தான் என்ன சொல்கிறோம் பொதுவாக விளையாடுங்கள்னு சொல்றோம் இந்த விளையாடுறதுல ஒரு பயிற்சி வரும் என்னன்னா தோத்து போனாலும் அதை இயல்பாக எடுத்துக்கிற மனநிலை வரும் அதனால தான் மருத்துவர்கள் ஸ்போர்ட்ஸ் விளையாடுங்கள் என்று சொல்லுகிறார்கள் எனவே நல்ல குணம் படைச்சவங்களா நீங்க இருக்கணுமா அப்படின்னா உங்க மனசுல கோபம் வந்ததுன்னா அதை வெளிப்படுத்துகிற விதம் நாகரிகமானதாக உயர்வானதாக இருக்கணும் ஒன்று கோபத்தை ரொம்ப நாளைக்கு மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது வச்சு செஞ்சிடறேன் நேரம் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டங்கள்லாம் தப்பு அப்போ தப்பு பண்ணிட்டாரே அதை வர தண்டிக்கணும்ல இயற்கை தண்டிக்கும் கடவுள் தண்டிப்பார் நியாயம் தண்டிக்கும் தர்மம் தண்டிக்கும் என்கிற நம்பிக்கை நமக்கு வேண்டும் அதுதான் முக்கியம் கற்பது தமிழ் நிகழ்வில் தினம் ஒரு திருக்குறளோடு மறுபடியும் குரலின் குரல் நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்